Every industry has one secret. In our construction world, the secret is rate analysis. If you know the basic fundamentals, you become the persons others look to for decisions. And one they trust during confusion and respect during discussions. Your voice becomes dominant. Within 10 minutes, you will believe every word of this. நேர்மறை எண்ணங்களுடன் பயணிக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சாபிமான் ஜமால் முகம்மது. ஒரு வீடை கட்டி முடிக்கிறதுன்னு சொல்லக்கூடியது யதார்த்தமான நடைமுறையில அது நிச்சயமா ஒரு ஈஸியான டாஸ்க் தான். ஆனா அதே வீடை கணக்கு பார்த்து சரியான முறையில சரியான அளவுல கட்டி முடிக்கிறதுன்னு சொல்லக்கூடியதுதான் உண்மையான சேலஞ்ச். அந்த சேலஞ்சுன்னு சொல்லக்கூடியது எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியாது. அந்த கணக்கை சரியான முறையில புரிந்து சரியான முறையில செய்ய முடிந்தால் மட்டும்தான் அந்த வீடை நம்ம சரியான முறையில கட்ட முடியும். அதற்கு உதவக்கூடிய ஒரு பேசிக் நாலேஜ் தான் இந்த Rate Analysis அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனுடைய பேசிக் லாஜிக் எப்படி இருக்குது, அதனுடைய ப்ராசஸ் ஆஃப் மெத்தடாலஜி எப்படி செயல்படுது என்பன போன்ற பலவிதமான இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய தகவல்களை பற்றி தான் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ள போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் நீங்க நம்ம சிவில் QS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிடுங்க. இது Shanaf in civil quantity surveying, கற்றதும் கற்பிக்கப்பட்டதும். கன்ஸ்ட்ரக்ஷன் டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பில் ஆஃப் குவான்டிட்டிஸ், அதுல வரக்கூடிய ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒரு ரேட்டுன்னு சொல்லக்கூடியது நிச்சயமா இருக்கும். அந்த ரேட்டை ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக நாம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அக்குரேட் கால்குலேஷன் ப்ராசஸ் தான் நம்ம Rate Analysis அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம். அந்த பர்டிகுலர் ஐட்டத்தினுடைய மெட்டீரியல், Labour, Equipment, வேஸ்டேஜ் என அனைத்து விதமான டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ண டேட்டாவை அனலைஸ் பண்ணுனா அந்த யூனிட் ரேட்டுன்னு சொல்லக்கூடியது நமக்கு கிடைக்கும். இந்த ப்ராசஸ் எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அதன் பிறகுதான் அந்த பர்டிகுலர் ஐட்டத்தினுடைய எக்ஸாக்ட் ரேட் இதுதான் சொல்லி நம்ம ஃபைனல் பண்ண முடியும். இந்த ரேட்டுன்னு சொல்லக்கூடியது பட்ஜெட் வேல்யூவை கிறிஸ்டல் கிளியரா ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணியா நிச்சயமா இருக்கக்கூடியதுனால தான் ஒவ்வொரு ப்ராஜெக்டினுடைய பிரெயினா இருந்து அந்த ப்ராஜெக்டினுடைய ஹார்ட்டா இருக்கக்கூடிய பட்ஜெட்டை நிச்சயமா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை ரேட் அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்குது. So always we remember it is not just numbers, it's judgment, it's experience என்பதை நம்ம என்ன செய்துக்கணும்னா கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட இருக்க வேண்டிய ஸ்கில்னு சொல்லக்கூடியதுல ஒரு முதன்மையான ஸ்கில்லா நிச்சயமா ரேட் அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடியது இருக்கதான் செய்யும்.
அதை நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லக்கூடியதை நீங்க தொடர்ந்து பாருங்க. அதற்கான ரீசனையும் தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட்னு சொல்லக்கூடியதும் நிச்சயமா வரதான் செய்யும். நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது இந்த Rate Analysis சொல்லக்கூடியது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில எதனால முக்கியத்துவம் பெற்று இருக்குன்னு சொல்லக்கூடியதை பற்றியதுதான். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டா இருந்தாலும் அதுல நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் ஒட்டுமொத்தமா அந்த ப்ராஜெக்டினுடைய ப்ராஃபிட்னு சொல்லக்கூடியதை மிகப்பெரிய அளவுல லாஸ் ஆக்குறதுக்கும் காரணமா நிச்சயமா அமையதான் செய்யுது. அப்ப அதை அவாய்ட் பண்ணா மட்டும்தான் நமக்கு அந்த ப்ராஃபிட்னு சொல்லக்கூடியதை சரியான முறையில நம்ம அதை எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் மொத்தமா லாஸ் ஆகுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதான் செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு பர்டிகுலர் ஐட்டத்துல ஒரு 10 ரூபா மட்டும் நம்ம கவனக்குறைவா விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் ஐட்டம் ஒரு 6 யூனிட் வருதுன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு 10,000 ரூபாய் அந்த இடத்துல நம்ம என்ன செய்திருவோம்னா லாஸ் ஆயிடும். இதே மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்திலையும் 1 ரூபாயில இருந்து 10 ரூபாய் வரைக்குமே நம்ம விட்டு அந்த வேலைகளை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம்னா முடிவுல அந்த ப்ராஜெக்ட்ல பல லட்சங்களை நம்ம இழக்க வேண்டியது நிச்சயமா வரும். அப்ப இதை அவாய்ட் பண்றதுக்கு தான் Rate Analysis சொல்லக்கூடிய அந்த ப்ராசஸை நம்ம செய்யறோம். அந்த ப்ராசஸை செய்யறதுக்கு சில ஸ்டாண்டர்ட்ஸை வந்து நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் சொல்லக்கூடியது என்ன? அப்போ ஒரு ரேட்டுன்னு சொன்னா அந்த ரேட்டினுடைய பேக்கப்ல என்ன இருக்குன்னா அந்த பர்டிகுலர் ஐட்டம் இருக்கும். அப்போ அந்த ஐட்டத்துக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்கள், அந்த மெட்டீரியல் எவ்வளவுன்னு சொல்லக்கூடியது, Labour எவ்வளவுன்னு சொல்லக்கூடியது, அதனுடைய tools and plants, machineries, overhead, profit, இந்த மாதிரிப்பட்ட எல்லா விதமான டேட்டாவையும் வந்து நம்ம என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பண்ணணும். அப்படி ஒர்க் அவுட் பண்ணி அதுல இருந்து ஒரு வேல்யூ நமக்கு கிடைக்கும். அந்த வேல்யூவை எடுத்து தான் நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய யூனிட் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் செய்யக்கூடிய நேரத்துல இந்த நம்ம கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டான்னு சொல்லக்கூடியது இடத்துக்கு இடம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அப்போ அதை அந்த இடத்துல நம்ம வந்து வெரிஃபை பண்ண பிறகுதான் அந்த ரேட்டுன்னு சொல்லக்கூடியதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல 10 ஸ்கொயர் மீட்டர் Plastering ஏரியாவினுடைய Rate Analysis தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சிமெண்ட் மார்டர் 1:4 அளவில் இருக்கக்கூடியது 13 mm திக்னஸ் வந்து இதில் நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த குறிப்பிட்ட ஏரியானுடைய அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா cement, sand, scaffolding cost, transport, over ஹெட்னு சொல்லக்கூடிய பண்ணியிருக்கிறோம். இப்போ இதில் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 1.177 கொடுத்துருக்காங்க. சாண்ட் 0.184 cubic metre கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எடுக்கணும்னு சொல்லக்கூடியது கால்குலேஷன்ல வந்து வேற ஒரு மெத்தட்ல நம்ம பண்ணணும். அந்த கால்குலேஷன் சொல்லக்கூடியதை நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம அதை பற்றி பேசலாம். இப்போ ஒரு Rate Analysis சொல்லக்கூடிய ஒரு ஃபார்மேட் சொல்லக்கூடியது நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறது மாதிரி தான் பண்ணணும். இதுல வந்து அந்த டேட்டாவை நீங்க வந்து உள்ள கொண்டு வரக்கூடிய நேரத்துல இப்ப 10 ஸ்கொயர் மீட்டர் ஏரியான்னு சொல்லக்கூடியதுல உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைச்சிரும். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட 10 ஸ்கொயர் மீட்டர் Plastering ஏரியாவுக்கு 2984.91 கிடைச்சிருக்குது. நான் இப்ப எடுத்திருக்கக்கூடிய இந்த டேட்டாவில இருந்து. ஒருவேளை உங்க சைட்ல இந்த டேட்டா கொஞ்சம் மாறுபடலாம். அந்த மாறுபாடுன்னு சொல்லக்கூடியது அந்தந்த ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்டதா இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்தையும் வந்து நம்ம ஒர்க் பண்ணி எடுக்கக்கூடிய நேரத்துல நமக்கு ஒரு அக்யூரேட்டான ஒரு யூனிட் ரேட்டுன்னு சொல்லக்கூடியது கிடைக்கும். இந்த ரேட்டை எக்ஸீட் ஆகாம பாத்துக்கிறதுக்கு இந்த Rate Analysis சீட்டுன்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவுல உபயோகமா இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இதுல கொடுத்திருக்கக்கூடிய அந்த குவான்டிட்டியை எக்ஸீட் ஆகாம நம்ம பார்த்துக்கவும் முடியும். அப்ப இந்த ப்ராசஸை வந்து நம்ம ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் செய்யக்கூடிய நேரத்துல அந்த ப்ராஜெக்டினுடைய ப்ராஃபிட்னு சொல்லக்கூடியது கேரண்டியா நமக்கு என்ன செய்யணும்னா ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லக்கூடியதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக ஒரு நுட்பமான தகவலா இருக்குது. அப்போ ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயரும் இந்த Rate Analysis சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து முதல்ல என்ன செய்யணும்னா தெரிஞ்சுக்கணும். இதுதான் என்னைய கேட்டா ஒரு பேஸா இருக்கும். இந்த பேஸ்ல இருந்தா நீங்க அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து நீங்க கொண்டு போகக்கூடிய நேரத்துல குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடிய அந்த ரோல் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு கான்பிடென்ட்னு சொல்லக்கூடிய லெவலை வந்து அதிகரிக்கும். நீங்க சொல்லக்கூடிய அந்த சொல்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க நிச்சயமா கேட்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு ப்ராப்பரான மெத்தடாலஜி இருக்கிறதுனால நீங்க சொல்லக்கூடியது நிச்சயமா கரெக்டா இருக்கும். அதற்கான எவிடன்ஸை நீங்க சப்மிட் பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுடைய வேல்யூன்னு சொல்லக்கூடியது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதன் மூலம் உங்களுடைய கரியர் க்ரோத்னு சொல்லக்கூடியது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நிச்சயமா நகரும்னு சொல்லக்கூடியதை இதுல நான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல நம்ம Rate Analysis எப்படி பண்ணணும், அது எந்த மாதிரியான டேட்டாலாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான தகவல்களை வந்து நான் இப்ப இதுல சொல்லியிருக்கிறேன். இந்த தகவலே உங்களுக்கு போதுமானதா நிச்சயமா இருக்கும். ஏன்னா இதுல நம்ம சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழிமுறை தான் ஒரு குவான்டிட்டி சர்வேனுடைய பேஸா நிச்சயமா இருக்கும். அதனால இதை சரியான முறை நம்ம கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாலே நம்மளால சைட்ல வந்து சரியான முறையில பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்லக்கூடியதையும் இதுல நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். அது மட்டும் இல்லாம ஒரு குவான்டிட்டி சர்வேயருக்கு இந்த ஸ்கில் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா அவங்க சொல்லக்கூடியதை அந்த சைட்ல இருக்கக்கூடிய மற்ற கோ ஒர்க்கர்ஸ் வந்து நிச்சயமா கேட்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு ப்ராப்பரான அக்யூரேட் எவிடன்ஸ் சொல்லக்கூடியது கையில இருக்கும். அந்த எவிடன்ஸ் வந்து நிச்சயமா வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லக்கூடியதை நிச்சயமா சொல்லுன்னு சொல்லக்கூடியதையும் ஞாபகத்துல வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேரா இருந்தாலும் சரி, இன்ஜினியர்ஸா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்க பண்ணக்கூடிய நேரத்துல அது உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா அமையும் சொல்லக்கூடிய எண்ணங்களோடு இந்த பதிவை நான் இதை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.